வணக்கம், இது தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ். மிக மிக முக்கியமான ஒரு செய்தி. மோடி எதிர்பார்க்காத விஷயங்கள் எல்லாம் தேர்தலில் பேசுபொருளாக மாறி பாஜகவுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறது இந்த நடைபெறக்கூடிய 2024 நாடாளுமன்ற மக்களவை பொது தேர்தல் களம் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். குறிப்பாக குஜராத்திலேயே 8லிருந்து 9 சீட்டுகள் பழங்குடி மக்கள் அவங்க செறிவாக வசிக்கக்கூடிய பகுதிகள், அந்த தொகுதிகளில் பாஜக இன்றைக்கு பெரும் பின்னடைவை சந்தித்திருக்கிறது. ஏனென்றால் அங்கே அவங்க வைக்கக்கூடியது இவங்க சொல்லக்கூடிய ராமர் கோயிலோ அல்லது 370ஓ காங்கிரஸ் எல்லாத்தையும் பிடுங்கி இஸ்லாமியர்கள்ட்ட கொடுத்துரு என்கிற பொய்யையோ தாண்டி அவர்கள் பிரதான பிரச்சனையாக இரண்டு விஷயங்களை பார்க்கிறார்கள். அது என்ன பிரச்சனையாக இருக்கிறது? இந்த இடத்தில் காங்கிரஸ் மற்றும் ஆம் ஆத்மி இணைந்து நிற்பது என்பது இந்த முறை இந்தியா கூட்டணிக்கு குஜராத்தில் சாதகமாக அமைய வாய்ப்பு இருக்கிறதா? இதே போல நாம ஹிந்தி பெல்ட்னு சொல்லக்கூடிய பீமாரோ ஸ்டேட்ஸில் ராமர் கோவில் 370 இன்றைக்கு பேசக்கூடிய இந்து முஸ்லீம் அவர்களுக்கு இடையிலான வன்முறை அது வெடிக்கும் அல்லது அவர்களுக்கு ஆதரவு என்பதை தாண்டி மோடியை அச்சுறுத்தக்கூடிய விஷயமாக இன்றைக்கு வேலை வாய்ப்பின்மையும் அடிப்படை தேவைகள் நிறைவேறாமையும் மாறியிருக்கிறது என்பதைத்தான் நமக்கு களத்திலிருந்து பல விஷயங்கள் அடுத்தடுத்து வெளியாகி கொண்டிருக்கிறது. மோடியை அதிர்ச்சிக்கு உள்ளாக்கி இருக்கக்கூடிய வட இந்திய கள நிலவரம், அதனுடைய பின்னணி என்ன என்பதை விரிவாக விளக்குகிறது இந்த தமிழ்க்குரலின் வளவன் எக்ஸ்க்ளூசிவ் செய்தி தொகுப்பு. குஜராத் பிரதமர் மோடியினுடைய கோட்டை. பிரதமர் மோடி அங்கே வந்து பார்த்தீங்கன்னா 2001 கடைசியில் அவர் அன்னைக்கு முதலமைச்சரானதிலிருந்து இன்றைக்கு வரைக்கும் குஜராத்தோடு அவர் மண்ணினுடைய மைந்தராக இருக்கிறார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கடந்த காலத்தில் சொல்லப்பட்டது, இப்பவும் அது அப்படித்தான். அதில் நமக்கு இருவேறு கருத்து கிடையாது. என்ன இருந்தாலும் மண்ணினுடைய மைந்தர் என்கிற காரணத்தினால் அவர்களுக்கு தான் வாக்கு விழும் அப்படின்னு ஒரு ஸ்கூல் ஆஃப் தாட் தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கிறது. இதில் நம்ம பார்க்க வேண்டியது, கடந்த 25-30 ஆண்டுகளாக 25 வருஷத்துக்கு மேலாக பாஜக ஆட்சியில் இருக்கிறது என்று சொன்னால், இது எல்லா முறையும் 51% வாக்காளர்கள் வாக்களித்து அந்த இடத்துக்கு பாஜக வந்துச்சா, இல்லை வாக்கு பிரிஞ்சதுனால இவங்க வந்து ஃபர்ஸ்ட் பாஸ்ட் போல் சிஸ்டத்தில் 35-40% வாங்கினாலே ஆப்வியஸாக கம்ஃபர்டபுளாக ஜெயிக்க முடியும், மற்றவர்களெல்லாம் பிரிந்து நின்றதுனால என்கிற ஒரு பெரிய கேள்வி இருக்குது. நம்ம இதை ஒரு புறம் வச்சுட்டு பார்த்தோம் அப்படின்னா, த இந்தியன் எக்ஸ்பிரஸில் ஒரு டீட்டெயில்டான பீஸை கொடுத்துருக்குறாங்க. இன்றைக்கு குஜராத்திலேயே அந்த 8லிருந்து 9 சீட்டுகள் இருக்கக்கூடிய யார் பழங்குடியின மக்கள், ட்ரைபல் செறிவாக வாழக்கூடிய அந்த பகுதியில் பாஜகவுக்கு பெரும் பிரச்சனையாக மாறி இருக்கக்கூடியது நம்ம பார்த்துடலாம். த இந்தியன் எக்ஸ்பிரஸில் in Gujarat tribal belt water jobs on top of voters mind as BJP India scramble to woo them அப்படிங்கிறத தான் குறிப்பிட்டிருக்கிறார்கள். முதல் தேவை பழங்குடி மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் குடிநீர் போய் சேரலை. இதுதான் அந்த 8 to 9 தொகுதிகளில் பழங்குடியின மக்களினுடைய வாக்குகள் இன்னைக்கு அது எந்த லெவலுக்கு உறுதி செய்யக்கூடியதாக எம்பி சீட்டாக மாறக்கூடிய இடத்தில் இருப்பவர்களுடைய பிரதான பிரச்சனையாக குடிநீர் பிரச்சனை இருக்கிறது ஒன்று. ரெண்டாவது வேலை வாய்ப்பின்மை. அவங்க கேட்கறது அரசு வேலையெல்லாம் இல்லை, தனியார் வேலைகள் கூட எங்களுக்கு கிடைக்க மாட்டேன் என்கிறது. கல்வி கற்பதிலேயே பிரச்சனை இருக்கிறது என்பதைத்தான் பழங்குடி மக்கள் பிரதான பிரச்சனையாக இன்றைக்கு முன்வைத்திருக்கிறார்கள். இப்போ இதில் மோடியினுடைய அந்த மோடிக்கு கேரண்டியும் சரி, அதே போல் காங்கிரஸ் ஆப் இணைந்து ஜல் ஜங்கல் அண்ட் ஜமீன், அப்புறம் யூத் அப்ரண்டிஸ்ஷிப் அப்படின்னுட்டு ஆண்டுக்கு 1 லட்சம் ரூபாய் உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி நாங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணி உங்களுக்கு ஏதாச்சும் வேலைகளை வாங்கி தரோம் அப்படின்ற விஷயத்தை காங்கிரஸ் சொன்னாங்க இல்லையா? இது ரெண்டுமே அவங்கள பெரிய அளவுக்கு எந்தூசியாஸ்டிக்காக கொடுத்துருக்கிறதா அப்படின்னா அது கொஞ்சம் கேள்விக்குரியதாக இருக்கிறது. ஆனால் பாஜக இத்தனை ஆண்டுகளாக திரும்ப திரும்ப ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜக அங்கே பெரிய லெவலுக்கு இன்றைக்கு அதிருப்தியை சந்தித்திருக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. இந்தியன் எக்ஸ்பிரஸ் அது ஓப்பனிங் எப்படி பண்றாங்க அப்படின்னா, குஜராத்தில் பர்குவா அப்படின்னு வந்துட்டு ஒரு கிராமம் இருக்கிறது. அந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய ஒரு பெண் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1 கிலோமீட்டர் நடந்து போய் ஒரு நாளைக்கு 12 முறையாச்சும் அவங்க நடக்கணும். எதுக்கு அப்படின்னா தண்ணி பிடிக்கிறதுக்கு. அவங்க வீட்டில் இருக்க 4-5 பேர் கொண்ட குடும்பமும் 2 பசுமாடோ எருமை மாடோ வீட்டில் மாடு வளர்க்குறாங்க. இது 2 அப்படிங்கிறது ப்ளஸ் வீட்டில் 5 பேர்னா அத்தனை பேருக்குமான ஒரு நாளைக்கான தண்ணீர் தேவைக்காக 12 முறை 1 கிலோமீட்டர் வரைக்கும் நடந்து போய் பானையில் அவங்க பிடிச்சிட்டு வந்தாதான் அப்படிங்கிற ஒரு சீன்ல இருந்து அவங்க தொடங்குறாங்க. ஏன்னா அவங்க கிட்ட கேட்கும்பொழுது சொல்கிறார்கள், பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு தண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு போன தேர்தலெல்லாம் சொன்னாங்க. அது எங்களுக்கு ரொம்ப அருகாமையில் பார்த்தீங்கன்னா ஒரு சிமெண்ட் தொட்டி கட்டியிருக்காங்க, தண்ணி தொட்டி. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குடி தண்ணி டேப்பெல்லாம் போட்டிருக்காங்க. ஆனால் இங்கே மேலே வரைக்கும் கனெக்ஷன் கொடுத்து தண்ணி இது வரைக்கும் எடுத்துகிட்டு வரவே இல்லை, ரொம்ப வருஷம் ஆகி போச்சு. அது கட்டின டேங்கோட நிற்கிதே தவிர உள்ள தண்ணி வரல அப்படிங்கிறத கொடுக்குறாங்க. நல் சே ஜல் அப்படின்னு அந்த அங்கே ஒரு ஸ்கீமு மத்திய அரசு அதெல்லாம் தொடர்ந்து முயற்சி பண்ணி இந்த பக்கம் ஜல் ஜீவன் இப்போ ஒரு மிஷன் வச்சுருக்கிறாங்க, நல் சே ஜல் அப்படின்னு முன்னாடி இருந்த சமயத்தில் வச்சது. இதெல்லாம் சேர்த்து அவங்க கொண்டு வராங்க கொண்டு வராங்கன்னு சொல்லிக்கிட்டே இருக்காங்களே தவிர நாங்கள் வீட்டுக்கு குழாயில் தண்ணி வந்து இது வரைக்கும் பார்த்ததில்லை அப்படிங்கிறத தான் அவங்க குறிப்பிட்றாங்க. நான் ஒரு வருஷத்துக்கும் மேலே பார்த்துட்டு இருக்கேன், டேங்கை கட்டிட்டாங்க வந்துடும் வந்துரும்னு ஒரு வருஷத்தை பார்க்குறோம், ஆனால் எங்கேயுமே கனெக்ஷன் கொடுக்கல, எப்போ தண்ணி வரணும்னு தெரியல அப்படிங்கிறத குறிப்பிட்றாங்க. பல கிராமத்தில் இருக்கக்கூடியவர்களும் அப்படிதான் சொல்கிறாங்க. தேர்தல் வரும்போது எல்லாரும் எங்கள்கிட்ட கொடுக்கக்கூடிய வாக்குறுதியாக இதுதான் இருக்கும், வீட்டு வரைக்கும் வீடு நாங்கள் அந்த குழா போட்டு தண்ணி கொடுப்போம்பாங்களே தவிர இன்னைக்கு வரைக்கும் வரல அப்படின்னுட்டு அங்கே இருக்கக்கூடிய வானர் அப்படிங்கிற கிராமத்தில் இருக்கக்கூடியவர்கள் சொல்கிறார்கள். இந்த பக்கம் நம்ம பனாஸ்காந்தா அப்படிங்கிற டிஸ்ட்ரிக்டில் ஸ்டார்ட் பண்ணி நார்த்தில் தொடங்கி அதே போல் ட்ரைபல் ரீஜனாக இருக்கக்கூடிய சவுத்தில் இருக்கக்கூடிய வல்சாட் அப்படிங்கிற மாவட்டம் வரைக்கும் போனோம் அப்படின்னா ஒரு 9 MP தொகுதிகளை அது கவர் செய்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மிக பெரும்பாலான பழங்குடியின மக்கள் இன்னைக்கும் சொல்லுவது பிஜேபி வந்து நல் சே ஜல் அப்படிங்கிற அந்த திட்டம்ங்கிறது அவங்க நாங்கள் இதை பண்ணிட்டோம் அதை பண்ணிட்டோம். இங்கே நம்ம ஊரில் ஓசூருக்கு வாக்கு கேட்க வந்த நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் நாங்கள் இத்தனை கோடி வீட்டுக்கு டேப்பு போட்டு தண்ணி கொடுத்துட்டோம்லாம் சொன்னாங்க. ஆனால் அவர்களுடைய முதலமைச்சர், அவர்களுடைய பிரதமர், அவர்களுடைய கட்சியின் பிரதமர் வேட்பாளர் திரு பிரதமர் மோடி அவர்கள் இத்தனை ஆண்டுகளாக ஆட்சி செய்த குஜராத்திலேயே இன்னமும் பழங்குடியின மக்களுக்கு தண்ணி போய் சேரல, அந்த லட்சணத்தில் தான் அவங்க வைத்திருக்கிறார்கள் என்பது ரியாலிட்டியாக இருக்கிறது. இவங்க இங்கே வந்து நாங்கள் இத்தனை லட்சம் டேப் போட்டு வீடுகளுக்கு தண்ணி கொடுத்துருக்குறோம், இந்த மாவட்டத்தில் மட்டும் இத்தனை லட்சம் வீடுகளுக்கு தண்ணின்னு அவங்க பாட்டுக்கு கணக்காக அடித்து விட்டதை நம்ம பார்க்குறோம். ஸோ இப்படி இருக்கும்பொழுது இந்த வாட்டர் ஸ்கீம்ஸாக இருக்கக்கூடியது இதில் வந்து பல நேரங்களில் அடுத்தடுத்த கட்டங்களுக்கு அவங்க நகர்த்த ட்ரை பண்ணுறாங்க, ஆனால் போகலைங்கிறது தான் பார்க்குறோம். கடந்த மே மாதம் குஜராத் அசம்பிளியினுடைய டெபுட்டி ஸ்பீக்கர் ஜேதா அஹீர், அதாவது நல்லா கவனிங்க, எழுதியிருப்பது யார் அப்படின்னா குஜராத் சட்டசபையினுடைய துணை சபாநாயகர், ஆப்வியஸாக எதிர்கட்சிகளுக்கு கொடுத்துருக்க போகிறதில்ல, பாஜகவை சேர்ந்தவர் தான். அவர் தன்னுடைய சீஃப் மினிஸ்டர் பூபேந்திர பட்டேலுக்கு கடிதம் எழுதுகிறார். நம்ம ஜல் சே நல், நல் சே ஜல்னு அந்த திட்டம் போட்டோம் இல்லையா, தண்ணி கொடுக்குற திட்டம், இது வந்து என்னுடைய தொகுதியில் ரொம்ப மோசமாக தோற்று போயிருக்கிறது, நிறைய ஊழல் நடந்திருக்கிறது, அந்த ஊழலை நீங்கள் விசாரிக்கணும், இந்த ஸ்கீம் வந்து இம்பேக்ட் ஏற்படுத்துகிற பட்சத்தில் நம்ம திரும்ப ஜெயிக்கிறதுக்கே பிரச்சனை வரலாம் என்று சொல்லி துணை சட்டமன்றத்தினுடைய தலைவராக இருக்கார் இல்லையா, துணை சபாநாயகர், அவர் முதலமைச்சருக்கு கடிதம் எழுதக்கூடிய அந்த கடிதம் அப்படிங்கிறது எழுதிய ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிருச்சு. இது மிகப்பெரிய ப்ராப்ளமாக இருக்குது அப்படின்னு பார்த்தா அடுத்த பிரச்சனையாக இருக்கக்கூடியது வேலை வாய்ப்பின்மை. உதாரணத்துக்கு ஒரு இளைஞர்கிட்ட பேட்டி எடுக்கிறாங்க, 25 வயதான கன்ஷியாம் ரத்துவா அப்படிங்கிறவர். அவர் என்ன சொல்றாரு, இன்ஜினியரிங்கில் நான் வந்து பேச்சுலர் டிகிரி வச்சுருக்கேன், ஆனால் ஒரு வேலை இன்னும் நான் போய் சேர முடியாத ஒரு நிலைமை இருக்குது. குஜராத்தோட ஸ்டேட் போலீஸ் அங்கே இருக்கக்கூடிய காவல்துறை தேர்வுக்கு அவர் தயாராகிட்டு இருக்காரு. கவர்மெண்ட் எக்ஸாம்ஸ்க்காக தான் நாங்கள் வந்து படிக்க வேண்டியிருக்கு, ஏன்னா ட்ரைபல் ஏரியாக்களுக்குள்ள ப்ரைவேட் செக்டர்ஸ்க்கான ஸ்பேஸோ இல்லை அக்சசபிலிட்டியோ இல்லை மற்றதுக்குமே கூட பெரிய லெவலுக்கு இல்லை, ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லை அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். இண்டஸ்ட்ரியல் டெவலப்மெண்ட்டும் கிடையாது. அப்போ இந்த எங்கள் ஊர்களை விட்டு நாங்கள் வெளியேறி மைக்ரேஷனாக நகரங்களை நோக்கி போவது தான் ஒரே வழியாக இருக்குது அப்படிங்கிற இதை வந்து அவர் பயன்படுத்துகிறார். ஒரு 4 லோக்சபா சீட், சோட்டா உதய்பூர், தாஹோத், பர்தோலி, வல்சாத் அப்படிங்கிறதுல வந்து பார்த்திங்கன்னா இந்த 4 வந்து எஸ்டிஸ்க்கு, அதாவது பழங்குடியின மக்களுக்காக ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய தனி தொகுதிகளாக இருந்தாலும் கூட அவங்க வந்து சைஸபிளாக அது இல்லாமல் 5 தொகுதிகளில் இருக்கிறாங்க. சபர்கந்தா, பரூச், பஞ்சமஹால், நவ்சாரி, அதே போல் பனஸ்காந்தா அப்படிங்கிற 5 தொகுதிகள். இந்த 9 தொகுதிகளிலும் 4 ரிசர்வ்டு தொகுதிகளாக அறிவிக்கப்பட்டது பழங்குடியின மக்களுக்கானது. மீதி 5லும் கூட அந்த முடிவை தீர்மானிக்கக்கூடிய ஒரு ஓட் பேங்காக ட்ரைபல் மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். 80 லேக்ஸில் ஒட்டுமொத்தமாக குஜராத்தினுடைய பாப்புலேஷன், அதில் 6.5 கோடி பேராக மொத்தம் 6.5 கோடி, அதில் 80 lakhs வந்து பார்த்தீங்கன்னா குஜராத்தில் ட்ரைபல் மக்கள் இருக்கிறார்கள். அவங்க கடந்த காலத்தில் காங்கிரஸுக்கு வாக்களித்து கொண்டிருந்த ஒரு ஓட் பேங்காக இருந்தது. பட் ஒரு கட்டத்துக்கு பிறகு அது அப்படியே டில்ட் ஆகி பாஜக பக்கம் அவர்கள் வந்தார்கள். ஏன்னா திரும்ப திரும்ப பேக் டு பேக் பாஜக ஆட்சிக்கு வரும்போது சரி டபுள் இன்ஜினாகவும் இருக்கும் அப்படின்ட்டு 2022 சட்டமன்ற தேர்தலில் 27 சீட்டில் 23 எஸ்டி சீட்ஸ் அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தொகுதிகளில் பழங்குடியினருக்கானதில் 23 சீட் 27ல் பாஜக வெற்றி பெற்றது. பாஜகவுடைய ட்ரைபல் கூட்டணிக்கு அவங்க ஒரு 3 சீட்டில் வெற்றி பெற்றாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். அப்போ மோடிக்கு கேரண்டி அப்படிங்கிறதும் ஆம் ஆத்மி காங்கிரஸ் கட்சியினுடைய ஜல் ஜங்கல் அண்ட் ஜமீன்கிறது ரெண்டுமே அவங்க வந்து ரொம்ப ஒரு மௌனத்தோட தான் பார்க்குறாங்க. நாங்கள் கடந்த காலத்தில் பழங்குடியினர் ஒரு பிளாக்காக அப்படியே காங்கிரஸுக்கு வாக்களித்திருக்கிறோம், அதற்கு பிறகு பாஜகவுக்கும் கூட வாக்களித்து விட்டோம். ஆனால் இங்கே நம்ப தகுந்ததாக இல்லை அடுத்த கட்டத்துக்கு புஷ் பண்ணக்கூடியதாக என்ன இருக்கிறது அப்படின்ற பட்சத்தில் நாங்கள் யாரை நம்புறது திரும்ப அப்படிங்கிற கேள்வி தான் அவர்கள் முன்னால் வந்து நிற்கிறது. பல ப்ராமிசஸ்லேயுமே நாங்கள் சந்தேகத்தோட தான் பார்க்குறோம். ஏன்னா இதுக்கு முன்னாடி பழங்குடியினருக்கு இவங்க கொடுத்த வாக்குறுதிகளை ரெண்டு பேருமே நிறைவேற்றலை அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பதிவு பண்ணுறாங்க. Every second home and tribal area today have science student and many children are taking medicine engineering from tribal areas, but the employment opportunity within the tribal district are limited அப்படிங்கிறது தான் அங்கே இருக்கிறவர்களுடைய இதாக இருக்கிறது. இதில் பார்த்தோம்னா 2019 கடந்த நாடாளுமன்ற பொதுத் தேர்தலில் 26ஐயும் பாஜக தான் ஸ்வீப் பண்ணுச்சு அப்படிங்கிறத பார்க்குறோம். பட் இன்னைக்கு என்ன ஒரு சேஞ்ச் அப்படின்னு கேட்கும்போது துஷார் சௌத்ரி, இதற்கு முன்பாக காங்கிரசினுடைய தலைவராக இருந்த முன்னாள் முதலமைச்சர் அமர் சிங் சௌத்ரியினுடைய மகன் துஷார் சௌத்ரி சொல்லும் பொழுது, அவர் தான் இன்னைக்கு காங்கிரசினுடைய கேண்டிடேட்டாகவும் இருக்கிறார் சபர்காந்தால. பாஜக கடந்த இதுக்கு முன்பாக இருந்ததை விட எங்ககிட்ட இருந்து 15 பழங்குடியின தொகுதிகளில் வெற்றி பெற்று அவர்கள் ஜெயித்திருக்கிறார்கள் சட்டமன்ற தேர்தலில். அதுக்கு காரணம் ஆம் ஆத்மி இங்கே தனியாக நின்றுச்சு. தனியாக நின்று அவங்க ஒரு கன்சிடரபிள் பாப்புலேஷன் ஆஃப் ஒரு ப்ரொபோர்ஷன் ஆஃப் வாக்கு சதவீதத்தை கடந்த தேர்தலில் வாங்கியதன் காரணமாக ஆம் ஆத்மி பிரித்த ஓட்டு பாஜகவுக்கு எதிரான ஓட்டாகவும் இருந்தது அப்படிங்கிற காரணத்தினால் அந்த முறை நாங்கள் தோற்றிருந்தோம். இந்த முறை அப்படி கிடையாது. ஏன்னா நாங்கள் வந்து பெரிய லெவலுக்கு ஜெயிக்க போகிறோம், இணைந்து ஒன்றா இருக்கும். அப்போ அந்த ஓட் கன்சாலிடேஷன் இத்தனை ஆண்டு கால டபுள் இன்ஜின் சர்க்கார் அல்லது பிஜேபி சர்க்காருக்கான ஆன்டி இன்கம்பன்சி இதாகும், எங்களுக்கு ஒரே இதாக வரப்போகுது. ட்ரைபல் மக்கள்கிட்ட நாங்கள் இழந்த நம்பிக்கையை மீட்டெடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. கூடுதலாக பாஜகவுக்கு எதிராக சத்திரியர்கள் போராடி கொண்டிருக்கிறார்கள் இல்லையா, சத்திரியர்கள் என்று நம்பக்கூடிய ராஜ்புட்ஸ்லேருந்து மற்ற அத்தனை சமூகங்களும் இவங்கெல்லாம் இணைந்து இங்கே பல தொகுதிகளில் அவங்களும் பாஜகவுக்கு எதிராக மோடிக்கு எதிராக இன்றைக்கு பிரச்சாரத்தில் இறங்கியிருக்கிறார்கள், களம் இறங்கியிருக்கிறார்கள். அவங்க ஒருங்கிணைந்து வாக்கு செலுத்தும் போது இப்போ நாங்கள் வெல்வதற்கான வாய்ப்பு என்பது இருக்கிறது அப்படின்னு துஷார் சௌத்ரி ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறார். அதே போல் காங்கிரசினுடைய வன்ஸ்டா எம்எல்ஏ, அதே போல் இப்போ எம்எல்ஏவாகவும் இருக்கக்கூடிய ஒருவர் இப்போ அவரை கேண்டிடேட்டாகவும் இறக்கி விட்டுருக்கிறாங்க.
அவர் என்ன குறிப்பிட்டார், 2022 ஆம் ஆத்மி பல விஷயங்களை சொல்லியிருந்தாங்க. டைரக்டாக பிஜேபி காங்கிரஸ் பேட்டிலாக அது இல்லை, இந்த முறை நாங்களும் இவங்களும் இணைந்தே நாங்கள் புஷ் பண்ணுவோம் அப்படிங்கிறத தான் அவரும் குறிப்பிடுகிறார். ஆனால் இந்த பக்கம் பிஜேபியில் சொல்லும் பொழுது நாங்கள் பல யங் லீடர்ஸை கொண்டு வந்துட்டுருக்குறோம், எங்களுடைய வாக்குறுதிகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி வரைக்கும் முடிஞ்ச வரைக்கும் நிறைய செஞ்சுருக்கிறோம், இன்னும் நிறைய செய்ய வேண்டியிருக்கு, அந்த வாக்குறுதியை கொடுத்து நாங்கள் வருவோம் அப்படிங்கிற மாதிரி அவங்க குறிப்பிட்டுறாங்க. ரெண்டு பேருமே பல விதத்தில் வாக்குறுதிகளை கொடுத்தாலும் கூட பழங்குடியின மக்கள் ஒரு வித தயக்கத்தோடு ரெண்டு கட்சிகளுமே ஒரு அப்படியே அணுகிறாங்க அப்படிங்கிறது தான் அங்கே கள நிலவரமாக இருக்கிறது. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னைக்கு திரு ப சிதம்பரம் அவர்கள் ஒரு ட்வீட் போட்டிருந்தார். அது என்னன்னா, ஒரு எடிட்டோரியல், அது இந்தியன் எக்ஸ்பிரஸ் நினைக்கிறேன், ஒரு பத்திரிகையில் எடிட்டோரியல் எழுதியிருக்கிறாங்க. அந்த பத்திரிகையில் வந்து பார்த்திங்கன்னா மியான்மரில் இன்னைக்கு பிரச்சனை சரியா இல்லை, பிரதமர் மோடிக்கு ரொம்ப அணுக்கமான நாடாக அது இருக்கிறதுனால அவர் அந்த பக்கம் போய் அங்கே சில விஷயங்களை சால்வ் பண்ணுறதுக்கு கூட பிரதமர் மோடி முயற்சி செய்யலாம், நட்பு நாடு அப்படின்னுட்டு அந்த எடிட்டோரியலில் குறிப்பிட்டிருந்தாங்க. இதை பார்த்துட்டு தான் மேனாள் உள்துறை அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் ஒரு பதிவு போட்டிருந்தாரு. நம்முடைய ஊடகவியலாளர்கள் பக்கத்து நாட்டில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் எல்லாம் மோடி தலையிட வேண்டும் அப்படின்னு சொல்கிறாங்க. மணிப்பூர் அப்படிங்கிற ஊர் இங்கே எரிஞ்சிக்கிட்டு இருக்கு, இன்னமும் அங்கே அடங்கலை. அதே போல் இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா, அவர் அங்கே மியான்மர் போகணுன்னா இந்த வழியாக மணிப்பூரை கிராஸ் பண்ணி தான் போகணும். போகிறவர் அப்படி இங்கே கொஞ்சம் லேண்ட் ஆகி இதை கூட பார்த்துட்டு அப்புறம் சால்வ் பண்ணிட்டு போகலாம் அப்படின்னு நம்ம ஊடகங்கள் ஒரு பாயிண்ட்டுக்கு மேலே கேட்கணும்ல என்பதாக ஒரு கேள்வியை எழுப்பியிருந்தார். மணிப்பூரை பைபாஸ் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணிட்டு அவர் வேற பக்கமாக சுற்றிட்டு கூட போகலாம், அது மோடியினுடைய விருப்பமாக இருக்கும். ஆனால் மக்கள் அதை என்ன மாதிரி பார்ப்பாங்கங்கிற கேள்வி தான் இப்போ நமக்கு இருக்கிறது. இதனோட சேர்த்து இன்னொரு விஷயம் என்ன வைரல் ஆச்சுன்னா, இன்னைக்கு மேரி கோம் அவர்கள், குத்துச்சண்டை வீராங்கனையாக இருந்த மேரி கோம் அவர்கள் இருக்கிற அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆக்சுவலாக அவங்க போட்ட ட்வீட்டுக்கு பிறகுதான் மிகப்பெரிய அளவுக்கு மணிப்பூர் பக்கம் ஒரு பார்வை திரும்பியது. அதற்கு பிறகுதான் பெண்களை நிர்வாணப்படுத்தி ஊர்வலமாக அழைத்து போகப்பட்டதெல்லாம் அதுக்கெல்லாம் பின்னாடி எல்லாரும் என்ன ஏதுன்னு செக் பண்ணின பிறகுதான் அது சமூக வலைதளங்களுக்கே வர ஆரம்பிச்சுது. மேரிகோம் அவர்கள் அழுதபடியே மன்றாடி கொண்டு கேட்டார், என்னுடைய நாடு, என்னுடைய மாநிலம், என்னுடைய பிரதேசம் எரிந்து கொண்டிருக்கிறது, இதை தயவு செய்து எப்படியாவது காப்பாற்றுங்கள். பெரிய அளவுக்கு உள்நாட்டு யுத்தம் என்பது மூன்று இருக்கிறது, இரண்டு இனக்குழுக்கள் அடித்துக் கொண்டிருக்கிறார்கள், எங்கள் மக்களுடைய உயிரை காப்பாற்றுங்கள் என்று கண்ணீரோடு அவர் அந்த முறை பேசியிருந்தார். பதிவுகளும் போட்டிருந்தார். அந்த ட்வீட் அவங்க போட்டு கடந்த ஆண்டு மே மாதம் 4ஆம் தேதி அவர் அந்த ட்வீட்டை போட்டிருக்கிறார். ஓராண்டு முடிந்திருக்கிறது. இன்னைக்கு வரைக்கும் இந்த நாட்டினுடைய பிரதமர் அந்த பக்கம் போய் என்னன்னு கூட இறங்கி எட்டி பார்க்க முடியாத ஒரு இடத்துல இருக்கிறாங்க அப்படிங்கிறத தான் நம்ம வேதனையோடு பார்க்க வேண்டிய விஷயமாக இருக்கிறது. இப்போ இது வந்து ரொம்ப கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம்.
இந்த மணிப்பூர் விவகாரம் முத முறை நடத்தினாங்க, உள்ள பூந்து பூத்தை கேப்சர் பண்ணாங்க, வெடிகுண்டுகளால் தாக்குதலுக்கு உள்ளானார்கள். அடுத்தடுத்த நிலைகளுக்கு போய் இது ரொம்ப சுச்சுவேஷன் ஹீட் ஆச்சு. சில தொகுதிகளுக்கு மறுபடியும் தேர்தல் வைத்தார்கள், மறுபடியும் அதே தகராறு, மறுபடியும் நடத்த விடலை, பூத் கேப்சர் அப்படி இப்படின்னு திரும்ப திரும்ப கொழுந்து விட்டு எரியக்கூடிய விஷயங்களாக அது இருக்கிறது என்பதை நாம் பார்க்கிறோம். அப்போ இப்படியான ப்ராசஸ்க்குள்ளே நம்ம எப்படி இதை மூவ் பண்ண போகிறோம் அப்படிங்கிற ஒரு முக்கியமான கேள்வி இருக்கிறது. இது வந்து மணிப்பூரில் இன்றைக்கு நிகழக்கூடிய அத்தனை விஷயங்களும் பாஜக இன்னைக்கு மணிப்பூரில் ஒரு ரெண்டு தொகுதிகள் நினைக்கிறேன், ஒரு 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 ரீஜியனுக்குள்ளேயே ஒரு மண்டலத்துக்குள்ளேயே போட்டி போடாமல் இன்றைக்கு பாஜக நேரடியாக போட்டியிடவில்லை. பக்கத்தில் ரெண்டு ஸ்டேட்டில் அவங்களால போட்டியிடாமல் கூட்டணி கட்சிக்கு ஆதரவுன்னு சொல்லியிருக்காங்க. இது இந்தியா முழுக்க பரவி இருக்கக்கூடிய பழங்குடியின மக்களினுடைய அந்த அச்சுன்னு நம்ம சொல்வோம் இல்லையா, அவர்களுக்குள்ள ஏதோ ஒரு வகையில் அந்த பல்வேறு இனங்களுக்குள்ள தொடர்புகள் இருக்கும். சில இனக்குழுக்கள் மற்ற இனக்குழுக்களுக்கு பெண் கொடுத்து பெண் எடுக்கிற முறை இருக்கும். சில இனக்குழுக்கள் சகோதர முறை அப்படின்னு சொல்லிப்பாங்க. அவங்களுக்குள்ளேயே அப்படியான உறவு முறைகள் எல்லாம் கொண்டவர்களாகத்தான் அப்படியே அவங்களுடைய அந்த ஆரிஜின், அந்த அச்சு என்பது நீண்டு கொண்டே போகும், அவங்களுடைய கிளான் அப்படின்னு நம்ம எடுத்தோம்னா. அப்போ அப்படி பார்த்தோம்னா இந்த பக்கம் மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், ஜார்க்கண்ட் வரைக்கும் வரும், ஒரிசா வரைக்குமே கூட ஓரளவுக்கு அந்த அச்சு என்பது, அவர்களுடைய அச்சு என்பது விரியும். நம்ம அப்படி பார்க்கும் பொழுது இந்த மணிப்பூர் என்பது இந்த மொத்த ரீஜன், வெறுமனே வடகிழக்கு என்பதை தாண்டி இந்த என்டையர் ரீஜியன்லையுமே இருக்கக்கூடிய ட்ரைபல் மக்கள் அவர்களுக்கு இன்றைக்கு நிறுவனங்களுக்காக நிலத்தை கையகப்படுத்துவது தொடர்பான சட்டங்களில் பல திருத்தங்கள் செய்திருக்கிறார்கள். அதனுடைய பிரச்சனை. அதே போல் இப்போ நம்ம இங்கே குஜராத்தில் குறிப்பிட்டதை போல போதிய குடிநீரின்மை, அதே போல் போதிய வேலை வாய்ப்பின்மை அப்படின்னுட்டு அடுத்தடுத்த நிலைகளில் ஹெவியான காம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும்போது பாஜக இன்றைக்கு கொஞ்சம் திணற தொடங்கி இருக்கிறது. இது ஒன்றுன்னு பார்த்தா இன்னொரு சைட் பிடிச்சாங்க பாருங்க, ஹேமந்த் சோரன் அவர்களை பிடித்து கைது செய்து இன்னைக்கு அவர் தன்னுடைய பெயில் தொடர்பாக உச்சநீதிமன்றம் வரைக்கும் ஹேமந்த் சோரன் போயிருக்கிறார். ஒரு பழங்குடியின தலைவர் அவரை கைது செய்திருக்கிறார்கள் அப்படின்னா குற்றத்தை நிரூபிச்சிருச்சு, அவர் நாட்டை விட்டு ஓடி போயிறது போறது இல்லை. குற்றத்தை நிரூபித்த பிறகு அதுக்கு பிறகு சட்ட ரீதியாக ஏதாவது நடந்தாலும் பரவாயில்ல, தேர்தலுக்கு முன்பாக நீங்கள் கைது செய்தது என்பது எதை காட்டுகிறது என்கிற கேள்வி இருக்கிறது. அதை தாண்டி ஹேமந்த் சோரனுடைய கைது அங்கு ஏற்படுத்தி இருக்கக்கூடிய செய்தி என்ன என்று நாம் பார்க்க வேண்டியிருக்கிறது. இப்போ இன்னைக்கு பார்க்குறோம், இடி வந்து பார்த்தீங்கன்னா ஹேமந்த் சோரனுடைய அவர் இப்போ ராஜினாமா பண்ணிட்டாரு. அடுத்தது சம்பாய் சோரன் அவர்கள் தான் இருக்கிறாரு, அவர் தான் சீஃப் மினிஸ்டராக இருக்கிறார். அந்த அமைச்சரவையில் ரூரல் மினிஸ்டராக, ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சராக இருக்கக்கூடியவருடைய செயலாளர், அவருக்கு வீட்டில் வேலை செய்யக்கூடிய பணியாளர், அவங்க வீட்டில இருந்து அமலாக்கத்துறை சோதனை நடத்தி சுமார் 25 கோடிக்கு பணம் பிடித்திருக்கிறது என்பதாக செய்திகள் உலா வருகிறது. அமலாக்கத்துறை இன்னும் அதிகாரப்பூர்வமாக அஃபிஷியலாக சொல்லலை, பட் அந்த ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு. அஃபிஷியல் ப்ரெஸ் ரிலீஸ் அநேகமாக வரலாம் இன்னைக்கு மாலைக்குள்ள. பட் அதை நம்ம பார்க்கும்போது நமக்கு என்ன தெரியுதுன்னா, இவ்வளோ வேகமாக வேலை செய்கிறார்கள், எல்லாம் நடக்குது. அப்போ அது யாருக்கு கொடுக்கப்பட்டது, இல்லை யாருக்கு சொந்தமானது, அதெல்லாம் விசாரிக்கப்படட்டும். ஆனால் திரும்ப திரும்ப டார்கெட்டடாக ஒரு அட்டாக் நடக்கிறதோ, ஒரு சீஃப் மினிஸ்டர் ஊழல் பண்ணி ஏதாவது ஊழல் பண்ணார்னா ஒன்று அதை பணமாக கைப்பற்றணும், இல்லை இடமா கைப்பற்றணும், பொருளாக கைப்பற்றணும். அப்படி எதை கைப்பற்றினாங்க தெரியுமா? அவருடைய வீட்டில் இருந்த கலர் டிவியை அவர் ஊழல் செய்து ஒரு எல்இடி டிவி வாங்கி வீட்டில் மாட்டிட்டார். 42 இன்ச்சு டிவியாக இருக்கும் அதிகபட்சம், அதை வாங்கி மாட்டிட்டார். 64 இன்ச்சாக கூட இருக்கலாம். அந்த டிவி வாங்கிட்டாருன்னு ஒரு அமலாக்கத்துறை சார்ஜ் ஷீட்டில் உள்ள நீங்கள் சேர்க்கணும். டிவி வாங்கிட்டாரு, ஃப்ரிட்ஜ் வாங்கிட்டாரு. ஏங்க ஊழல் இன்னும் அந்த லெவலுக்கு டிவி ஃப்ரிட்ஜ் வாங்குற லெவலுக்கா? அவர் என்ன இங்கே ஏதாச்சும் இன்னைக்கு கிளரிக்கல் இதில் இருக்கிறவங்களே அரசு துறையில் அந்த லெவலுக்கு அப்கிரேட் ஆகிட்டாங்க. ஒரு சீஃப் மினிஸ்டருக்கு நீங்கள் இதை தான் போடுறீங்கன்னா இது எந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை என்கிற கேள்வி அப்படியே இருக்கிறது. ஸோ இது பெரிய லெவலில் பாஜகவுக்கு, ஏன்னா பாஜக அவர்கள் கிளைம் பண்ணலாம், நாங்கள் ஒரு பழங்குடியினரை இந்த நாட்டினுடைய ஜனாதிபதியாக ஆக்கிவிட்டோம் அப்படின்னு அவங்க நிச்சயமாக கிளைம் பண்ணலாம். அவங்களுக்கு அதுக்கான எல்லா உரிமையும் இருக்கிறது. ஆனால் இந்த பழங்குடியின பெண் எப்படியெல்லாம் உங்களால் நடத்தப்பட்டார் என்கிற கேள்வி இருக்கிறது. ராமர் கோவிலுக்குள் அவர் ஏன் திறப்பு விழாக்கு அழைக்கப்படலை? அந்த நாட்டினுடைய நாடாளுமன்றம் கான்ஸ்டிடியூஷனில் அவருக்கு கீழே இருக்கக்கூடிய துணை குடியரசுத் தலைவர் வராரு, அவர் மைய மண்டபத்தில் பேசுகிறாரு, உரையாற்றுகிறார். யாருனே தெரியாத சினிமாவில் நடித்தவர்கள், திரைத்துறையைச் சேர்ந்தவர்கள், அதில் நடித்து பிரபலமானவர்கள் எல்லாம் உள்ளே அழைத்து செல்லப்படுகிறார்கள். குடியரசுத் தலைவருக்கு ஏன் அழைப்பது இல்லைங்கிற கேள்வியை ஆப்வியஸாக அவங்க எழுப்புவாங்க இல்லையா? அதை தாண்டி லால் கிஷன் அத்வானி, எல்கே அத்வானி அவர்கள் மோடியினுடைய குருநாதர். அவர் ஒரு காலத்தில் இந்த நாட்டில் ரத யாத்திரை நடத்தும் போது, இப்போ இங்கே ஒரு தமிழ் சினிமாவில் ஒரு பாட்டு வரும் தெரியுமா, அந்த வாழை மீனுக்கு விலங்கு மீனுக்கு கல்யாணத்தில் அவர் கானா உலகநாதன் பாடிட்டு இருப்பார். கூட ஒருத்தர் அப்படியே மைக் பிடிச்சிக்கிட்டே பாட்டு முழுக்க போஸ்ட் கொடுத்துட்டே அவர் அப்படி நடந்துட்டு இருப்பாப்புல. அந்த மாதிரி அத்வானி ரத யாத்திரை போன போது அவர் ஒரு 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 பாந்தமாக ரொம்ப பவ்யமாக பிடித்து கொண்டு அவரோடு உடன் பயணித்த ஒரு நம்பத்தகுந்தவராக அன்றைக்கு அமாவாசையாக இருந்தவர் தான் நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள். அவர் இன்றைக்கு நாகராஜ சோழன் MA MLA PhD மாறி இருக்கிறார் அப்படிங்கிறத தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் அந்த MA எங்கே படிச்சாருங்கிறது இன்னைக்கு வரைக்கும் தெரில, அது நம்ம ஒரு சைடு வச்சிடலாம். இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழல்ல இந்த விஷயங்கள், அதாவது நான் இப்போ எதுக்கு சொல்ல வந்தேன்னா, அந்த மாதிரி குடியரசுத் தலைவர் வந்து எல்கே அத்வானிக்கு, அந்த எல்கே அத்வானிக்கு கொடுக்கும்போது பக்கத்தில் நம்ம குருநாதர் வாங்கும்போது நம்ம நிற்கப்போன்னு குறைந்தபட்சம் குடியரசுத் தலைவர் நின்று கொண்டு கொடுக்கிறார். அவர் வயதானவர், இவர் எந்திரிச்சு நின்றுக்கணும்ல, புரோட்டோகால் படியாச்சும் எந்திரிச்சு நின்றுக்கணும்ல. எந்த குறைந்தபட்ச உணர்வுமே இல்லாமல் அப்படியே உட்கார்ந்து கொண்டு நம்ம குடியரசுத் தலைவர் ஆக்கினவங்க தானே, நிக்கட்டும், நீங்கள் கொடுக்கட்டும் கொடுக்கட்டும் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்திருப்பது என்பது உங்களுடைய உடல் மொழியை நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள், எப்படி நடத்துகிறீர்கள் என்பதை காட்டிவிடும் அப்படிங்கிறத தான் பார்க்கிறோம். ஸோ இது ஒரு பெரிய லெவலுக்கு இன்றைக்கு பழங்குடியின மக்களிடையே எழுந்திருக்கக்கூடிய அதிருப்தியாக இருக்கிறது. குஜராத்திலேயே இவர்களுக்கு அந்த சீட்டுகளில் ஒரு முக்கியமான பிரச்சனை இது உருவாக்கி இருக்கிறதுன்னு சொன்னால், அந்த நம்பிக்கையை பெறுவதற்கு காங்கிரசும் ஆம் ஆத்மியும் களத்தில் என்ன செய்ய போகிறார்கள் என்பது மில்லியன் டாலர் கேள்வியாக இருக்கிறது. இது எல்லாவற்றையும் தாண்டி ஒரு ப்ரைடாக மோடியை ப்ரைட் ஆஃப் குஜராத்தாக பார்த்து வாக்களிப்பதற்கான வாய்ப்பு இன்னமும் இருந்தாலும் கூட அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதை முடிவு செய்கிறார்கள் என்பது ரொம்ப முக்கியமானது. இதே நிலைமை தான் பீகார் நிலவுவதாக கூட ஒரு செய்தி இருக்கிறது. நம்ம செய்தியினுடைய தலைப்பை மட்டும் பார்க்கலாம், அடுத்தடுத்த கட்டங்களில் நம்ம அதை இன்னும் கொஞ்சம் விரிவாக கூட பேசலாம். பீகார்லையும் இந்த பிரச்சனைகள் எதிரொலிக்கிறது. பழங்குடியினர் மத்தியில் இல்லை, பொதுவாகவே Lok Sabha polls in Bihar, inflation, jobs are top issues but don't cross caste lines அப்படிங்கிறது தான் குறிப்பிட்றாங்க. இன்றைக்கு பெரிய அளவுக்கு பிரச்சனையாக இருப்பது வேலைவாய்ப்பின்மையும் பணவீக்கம், பொருளாதார சுழற்சியில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், அதாவது பணவீக்கம்ங்கிறத நேரடியாக கொண்டு வந்தால் விலைவாசி உயர்வு என்பது தான் பெரிய பிரச்சனையாக மாறி இருக்கிறது நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஸோ இதை தாண்டி உள்ள ஜாதி அரசியல் அப்படிங்கிறது அங்கே ஆப்வியஸாக இந்த பக்கம் தேஜஸ்வி யாதவ்னும் போது நீங்கள் உங்களுக்கு அவங்க யாதவ் முஸ்லீம் கன்சாலிடேஷன், ஒரு குறிப்பிட்ட ப்ரொபோர்ஷன் ஆஃப் தலித் கன்சாலிடேஷன், இது போக நான் யாதவ் ஓட்ஸ்க்கு அவங்க எப்படி ஒர்க் பண்ண போகிறாங்க, இப்படியான ஈக்குவேஷன்ஸ் இருக்கிறது. நிதிஷ்குமார் அவருக்கு தகுந்த மாதிரி அவர் வந்திருக்கக்கூடிய அந்த சமூகம் அதனுடைய அந்த கிளான்ஸ்குள்ளே ஒர்க் பண்ணுறாரு. பிஜேபியுடைய சோஷியல் இன்ஜினியரிங் வேறவாக இருக்கிறது. பட் இது எல்லாமும் எப்படி ஒர்க் ஆக போகுது, அதை தாண்டி பெரிய பிரச்சனையாக வாழ்வாதாரம் என்கிற விஷயம் மாறி இருக்கிறது அப்படிங்கிறத தான் அவங்க பதிவு பண்ணுறாங்க. இதனுடைய நீட்சி, அதனுடைய கொஞ்சம் டெப்த்தாக ஒர்க் பண்ணிட்டு அதனுடைய அப்டேட்ஸையும் நம்ம அடுத்தடுத்த கட்டங்களில் பேசலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் தமிழ் குரலோடு. நன்றி, வணக்கம்.